வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விழுப்புரத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் விவசாய கோரிக்கை ஏற்று தர்பூசணி சாப்பிட்ட மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் சுவையாக உள்ளதாக கூறி விவசாயியை மகிழ்வித்தார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டம் ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விவசாயி ஒருவர் தர்பூசணி பழத்தில் ஊசி மூலமாக ரசாயனம் கலக்கப்படுவதாக வதந்திகள் பரப்பப்படுவதால் தர்பூசணி விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அரசு உதவ வேண்டும் எனவும் தனது விவசாயி நிலத்தில் பயிரிட்ட தர்பூசணி பழத்தினை உட்கொள்ள வேண்டுமென கோரிக்கை வைத்தார். விவசாயியின் கோரிக்கையை ஏற்ற ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உடனடியாக தர்பூசணி பழத்தினை உட்கொண்டு சுவையாக உள்ளதாக விவசாயிக்கு தெரிவித்து மகிழ்ச்சி அளித்தார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட அரசு அதிகாரிகள் விவசாயிகளுக்கு தர்பூசணி உட்கொள்ள வழங்கப்பட்டன. மேலும் தளவானூர் அணைக்கட்டு பருவமழைக்கு முன்னதாக சீரமைக்க வேண்டும், நெல் விதைகள் தட்டுப்பாட்டினை நீக்க வேண்டும், பெஞ்சல் புயலினால் பாதித்த விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் தொகையை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.